என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்பதை வாசித்து பாருங்கள். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறாராம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறாராம், அதை திருத்துகிறாராம். என் அன்புக்குரியவர்களே, அதே போலவே உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய வேலைத்தலத்திலும் உடைய வியாபாரம் தொழில் காரியத்திலும் ஊழியத்தின் பாதைகளிலும் ஆண்டவர் உங்களை விசாரிக்கிற தேவனாகவே இருக்கிறார். அவர் படைத்த படைப்பை எப்படி செழிப்பாக மாற்றுகிறார், அதை திருத்துகிறார், சரி பண்ணுகிறார். அதே போலவே உன் வாழ்க்கையை அவர் திருத்துவார், சரிப்படுத்துவார். உன் வாழ்க்கையில் என்ன குறை இருக்கிறது என்று சொல்லி அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். உன்னுடைய சூழ்நிலைகளை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். உன்னுடைய நிலைகளை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உன் நிலையை புரிந்து கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் தேவாதி தேவனோ உன் நிலையை அறிந்து உன்னை விசாரித்து உனக்கு அழகாக நீர்ப்பாய்ச்சி உன் வாழ்க்கையை செழிப்பாக அவர் மாற்றப் போகிறார். இந்த பூமியை விசாரித்து அது தேவாதி தேவன் நீர்ப்பாய்ச்சி தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குறது போல உன் வாழ்க்கை ஆண்டவர் மாற்றுவார். இந்த தேவ நதியானது பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உன் வாழ்க்கையிலே அவர் வருவார். அவர் வந்து ஆளுகை செய்வார். உனக்குண்டான ஒவ்வொன்றை ஆளுகை செய்து பரிசுத்த ஆவியின் சகல விதத்திலும் சீர்படுத்தி சகல விதத்திலும் திருத்தி உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றப் போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இனி கவலைப்படாதே, எதை குறித்தும் நீ சோர்ந்து போகாதே.
கர்த்தர் உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றப் போகிறார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையை செழிப்பாக மாற்றப் போகிறார். உன் குடும்ப வாழ்க்கை விசாரித்து செழிப்பாக மாற்றப் போகிறார். உன் வேலையில் உனக்கு இருக்கிற குறைகளை கண்டு விசாரித்து உன் வேலையை கர்த்தர் திருத்தி செழிப்பாக மாற்றப் போகிறார். உன் வியாபாரம், தொழில் காரியத்தை கர்த்தர் செழிப்பாக மாற்றப் போகிறார். நீ படிக்கின்ற காரியத்தில் கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். உன் பெயரை கனப்படுத்துவார். உன் வாழ்க்கை செழிப்பாக மாற்றி பரிசுத்தாவியின் ஆளுகை செய்து உன்னை வழிநடத்துவார். தேவாதி தேவன் இந்த பூமியை விசாரித்து அதற்கு தண்ணீர் பாய்ச்சி அதன் செழிப்பாக மாற்றுகிறது போலவே உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி சகல விதத்திலும் உன்னை ஆசீர்வாதமான வளர்ச்சியின் பாதையிலே உன்னை கொண்டு செல்வார். செபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் செபிக்கிறேன். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் விசாரித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன குறைகள் இருக்கிறது என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை நிலைகளை அறிந்து, உம்முடைய பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை அறிந்து சரியாக உம்முடைய பிள்ளைகளை திருத்தி கர்த்தர் தாமே செழிப்பாக மாற்றுவதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நிரப்ப போவதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை மாற்றி சகல விதத்திலும் ஆண்டவர் செழிப்பாக மாற்றுவதற்காக உமக்கு நன்றி. ஒரு செழிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் காண செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வறுமையும் வறண்ட சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி செழிப்பான அனுபவத்திற்குள்ளாமுடைய பிள்ளைகளை கொண்டு செல்ல போவதற்காக கோடான கோடி நன்றி. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரமுடைய பிள்ளைகளோடு கூட வழிநடத்தட்டும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களை விசாரித்து உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாற்றுவார். God bless you.